வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. செந்தில் பாலாஜி மீண்டும் செந்தில் பாலாஜி அப்படின்னு கேட்குற அளவுக்கு செந்தில் பாலாஜியோட செயல்பாடுகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். செந்தில் பாலாஜி வெளியில் வந்தவுடனே சைலண்டாக இருந்தாலும் அவருக்கான பொறுப்புகள் கூடிக்கொண்டே வருது. ஒரு பக்கம் கோயம்புத்தூர் இன்னும் அவர் போகல. ஏன்னா அவர் வந்து சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் கோயம்புத்தூர் போகல. ஏன்னா பொறுப்பு அமைச்சராக இன்றைக்கும் அங்கே இருக்கக்கூடியவர் முத்துசாமி அவர்கள் தான். அப்போ இவருக்கு அந்த போஸ்ட் எப்போ கிடைக்கும்? ஒன்று போஸ்ட் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதையும் தாண்டி தென்மண்டல கொங்கு மண்டல தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை எப்படி வந்து அழகிரி இருந்தாரோ அந்த மாதிரி அது இப்போ வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்படுவதாக வர தகவல். ஏற்கனவே அவர் வந்து கரூர் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ கோவை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீலகிரியும் அவர் கைக்கு கொடுக்க போகிறதா ஒரு தகவல். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ராஜா அவர்கள் இது எப்படி அமைச்சர் எம்பி ராஜா அவர்கள் இது எப்படி ஃபீல் பண்ணுவார்? ஏன்னா அவர் சீனியரு. ஏற்கனவே ராமச்சந்திரன் அவர்கள்ட்ட அவர்களை வந்து அமைச்சர்லேருந்து எடுத்து கொறடாவாக்கிட்டாங்க. அதனால் பொறுப்பு அமைச்சர் அங்கே இல்லை. அப்போ பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜி போக போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல். இன்னொன்று, பொங்கல் போனஸ் இந்த தடவை கிடைக்குமா, ஏன்னா எப்பயுமே தீபாவளி போனஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு திமுக தொண்டர்கள் அது வேற. இன்னொன்று, தீபாவளியை பொறுத்த வரைக்கும் கொங்குல இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான், அவர்களுக்கு வேண்டிய வசதியை செய்து தரப்படும் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு சொல்லியிருக்கிறதுனால இப்போவே செந்தில் பாலாஜி தரப்பு ஒரு உற்சாகம் தான் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு. நமக்கு தெரிஞ்சு நல்லவரா கெட்டவராங்கிறத விட நிர்வாகிகள் சாதாரண மக்களுக்கு பணம் போனால் சந்தோஷம்தான், அதில் மாற்று கருத்தே இல்லை நமக்கெல்லாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரான்னு நிறைய பேசிட்டோம், தொடர்ந்து நம்ம தான் சொல்கிறோம். அவர் தப்பு பண்ணியிருக்காருந்தாங்க பெருமான மக்கள் நினச்சாங்க. ஆனால் ரொம்ப நாள் அவரை உள்ளே வச்சாங்க. அவருக்கு அநீதி நிலை இழைக்கப்பட்டதுன்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். அவர் நல்லவரா கெட்டவராங்கிறத தாண்டி ஊழல் பண்ணியிருக்கிறாராங்கிறது நம்ம சொல்ல வரல. ஆனால் இடி அவரை வந்து சரியான ஒரு ஆதாரத்தோடு உள்ளே வைக்கணும். அது உள்ளே வைக்காமல் நீட்டித்து கொண்டே போவது அப்படிங்கிறது இடி பண்ண தப்பு. செந்தில் பாலாஜியும் தப்பு பண்ணியிருக்காரு, இடியும் தப்பு பண்ணியிருக்காரு. இதில் யாரை நம்ம நல்லது சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி வெளியில் வந்து அவருடைய செயல்பாடுகள்லாம் முதல்ல பார்க்கும்போது அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்லாம் பேசப்பட்ட போது நம்ம சொன்னோம், இல்லைங்க ரொம்ப ஏதாவது ரொம்ப ஓவராக போனீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஜாமீனை கேன்சல் பண்ணாலும் பண்ணிடும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் அதுதான். ஏன்னா அவங்களுக்கு சிறப்பு நீதிபதியை போட சொல்கிறாங்க, புதுசாக ஒரு நீதிபதியை போட சொல்லி விசாரிக்க சொல்லும்போது செந்தில் பாலாஜியும் எச்சரிக்கையாக இருப்பார், முகுல் ரோஹித் வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக அவர் இடி ஆஃபீஸில் ஆஜராகிறார். இன்றைக்கி கூட இடி ஆஃபீஸில் ஆஜராகிறார், யாருமே இல்லை, அவர் மட்டும் தனியாக போகிறார். ஏன்னா இந்த இப்போ பட்டாளம் கிட்டாளம்னா அதே வீடியோவை எடுத்து போட்டு விட்ருவாங்க. ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் பேசியதே இப்போ அங்கே போயிடுச்சான். அதாவது அவருடைய தியாகத்தை நான் மதிக்கிறேன் அப்படிங்கும்போது ஸ்டாலின் அவர்கள் தான் இன்றைக்கி போ போலீஸாருக்கு தலைவர், அவர் தான் அந்த டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கார். இங்கே வந்து விசாரிக்கக்கூடிய புலனாய்வு அமைப்பு ஸ்டாலினின் கீழ் தான் இயங்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே ரொம்ப தியாகி அப்படின்னு சொன்னால் எப்படி இந்த கேஸ் நகரும்? அதனால் ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அன்பழகன் கேஸ் போட்டு கர்நாடகா போட்ட அனுப்புனவர்கள் கேஸை அந்த மாதிரி இவரையும் வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்லுங்கள் அப்படிங்கிறது கோஷம் அடுத்த இயரிங்கில் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அதற்கு முன்பு செந்தில் பாலாஜி தரப்பும் சாதாரணமான ஏங்க லட்சக்கணக்கில் வந்து ஹையர் பண்ணி வழக்கறிஞரை வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? இல்லை இல்லை ஒரு மாதம் கழித்து மேல்முறையீடு பண்ணுவாங்க. என்ன முறையீடு? ஐயா நாங்கள் வந்து ரெண்டு நாளுங்கிறது எனக்கு கொஞ்சம் தளர்வு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அமைச்சராக இருப்பதனால் தளர்வுன்னு சொல்ல மாட்டாங்க. அதை மெடிக்கல் காரணத்தினால கொஞ்சம் தளர்வு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கேட்பாங்க அது உறுதியாக. உச்சநீதிமன்றமும் இருக்கிற நிலவரம்லாம் பார்த்தா கொடுத்துரும், எல்லாத்துக்கும் கொடுத்துரும். அப்போ அதெல்லாம் பண்ணிட்டா இன்னும் லைன் கிளியர். இன்னும் குறிப்பாக சொன்னால் அண்ணா வரார் வழி விடுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி திமுகவில் அது எப்பயுமே தெரியும். முதலமைச்சருடன் உதயநிதி ரெண்டு பேர்ட்டையும் இப்போ ரொம்ப வந்த அணுக்கமாக இருக்கக்கூடியவர்கள் முதல்ல இப்போ செந்தில் பாலாஜி தான். ஏன்னா தமிழகம் முழுக்க என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லா விஷயங்களும் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தால் செந்தில் பாலாஜிட்ட டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருங்கிணைப்பு குழுவில் சீக்கிரம் அவர் வர உள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு சீக்கிரம் வரப்போதான். ஏன்னா ஃபண்டே அவர்கிட்ட தானே செலவு பண்ணணும். நிதர்சனமாக பேசினா இன்றைக்கி திமுகவுக்கு என்ன தேவை? ஃபண்டு. எடப்பாடி பழனிசாமி ஏன் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கரை நம்பியிருக்காரு? அவருக்கு பின்னால் இருக்க தொண்டர்கள் பட்டாளமா? இல்லையே, பணம் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அவர் பின்னால் இயற்கையிலே போகிறது இயற்கை. அதுவும் இல்லாமல் கரெக்டாக பண்ணுவாங்க. ஒரு வேலையை கொடுத்தா கரெக்டாக பண்ணுவாங்க. ஏற்கனவே பண்ணவங்க. போன சட்டமன்ற தேர்தலில் வேலுமணியெல்லாம் பக்காவாக வந்து கொங்குல ஜெயிச்சு கொடுத்தாரு. சேலத்தை கொஞ்சம் பார்த்து பண்ணார். இதெல்லாம் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஏன்னா யார் ஒருத்தர்கிட்ட கொடுத்தா பொறுப்பை ஒழுங்காக ஒப்படைப்பாங்க பண்ணுவாங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம தலைமை கொடுக்கும். அப்போ செந்தில் பாலாஜிக்கு அந்த ஒரு திறமை இருக்கிறதா முதலமைச்சர் ஸ்டாலின் ரொம்ப தீவிரமாக நம்புகிறார். திமுக குடும்பம் நம்புது, அவர் வச்சா நம்ம பண்ணலாம்பா அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் மற்ற எவ்வளவு சீனியர்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு ஒரு கட்சியில் ஒரு சீனியர் இருக்கார், காலங்காலமாக இருந்த துரைமுருகன் அவர்கள், நேரு அவர்கள், புதுசாக ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அவருக்கு இவ்வளோ பொறுப்பை கொடுக்கும்போது ஒரு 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 எல்லாத்துக்கும் ஒரு பொறாமை இருக்குமா இருக்காது? என்னங்க நம்ம இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம், டக்குன்னு வராரு, முக்கியமான துறை, முதலமைச்சரே அவரை தியாகி மாதிரி வரவேற்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பொன்முடி அவர்கள் சிறையிலிருந்து வந்து நம்ம இவரை பார்க்க போனார், பிரச்சனையாகி முடிஞ்சதுக்கப்புறம் முதலமைச்சரை பார்க்க போனார். அப்போல்லாம் அவருக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இல்லை, அதெல்லாம் யோசிப்பாங்கல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எப்படி சொல்கிறதுனா, காஞ்ச மரம் தான் கல்லடி படுங்கிறார். இன்றைக்கி செந்தில் பாலாஜியுடைய ஒரு தயவு இல்லை அவருடைய சேவை திமுகவுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. அதனால் அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம். நம்ம வந்து குறை சொல்லிலாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ செந்தில் பாலாஜிக்கு அடுத்த இலக்கு என்ன? இப்போ கோயம்புத்தூர் ஏன் போகாமல் இருக்காருன்னா, கொங்கு மண்டலம் அப்படிங்கிற பொறுப்பு அவர் அமைச்சர் அந்த அந்த மாவட்டம் அந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட உடனே போவாருங்கிறாங்க. அது சீக்கிரம் நிறைவே போட்டுருவாங்க. அதையும் தாண்டி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு மட்டும் இல்லாமல் நம்ம சொன்னோம், ஏற்கனவே சொன்னோம், அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மாவட்டம் கூட அவர் பார்த்துக்க ரெடியாக இருக்காருங்க. இப்போ என்ன சிக்கல்னா, யாராவது ஒருத்தர் மாநாடு ஆர்ப்பா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பவள விழா, அதான் சிஎம்ஏ சொன்னாராம், காஞ்சிபுரத்தில் பவள விழா நடத்தி நீங்கள் எல்லாம் ஒன்றுமே பண்ணல, இதே செந்தில் பாலாஜிட்ட கொடுத்துருந்தா போதும், மாநாடு அப்படின்னு சொன்னால் போதும், ஃபுல்லாக நான் எடுத்து நடத்துகிறேன் காசுக்கு, நீங்கள் ஒன்றும் பண்ண நான் பார்த்துக்கிறேன்றாரு. சில மாவட்ட செயலாளர்கிட்ட மாநாடுன்னா இல்லைண்ணா கொஞ்சம் க டைட்டாக இருக்குது அப்படி தானே. இப்போ திமுகவில் என்ன தகவல் வருது? இப்போ துரைமுருகன் அவர்களை ஒரு மாநாடு போட சொன்னால் போடுவாரா?
கே என் நேரு அவர்கள் போட்டார், அவர் செலவு பண்ணார், போட்டு காட்டினார். ஆனால் துரைமுருகன் அவர்கள் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ போடுவாரா? ஆனால் பார்த்தா கனிம வளத்துறை அவர்கிட்ட இருக்குது. அதே கனிம வளத்துறை வந்து இப்போ நேரு அவர்கள்ட்ட எக்ஸ்ட்ரா கொடுங்க, இன்னும் கலக்கி எடுத்துருப்பார். அதனால் இப்போ வந்து துரைமுருகன் அவர்கள் பணத்தை எடுக்க மாட்டுறாரு. அப்படி நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. இப்போ பொன்முடி அவர்கள் இந்த அளவுக்கு செல் செந்தில் பாலாஜி அவர்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாரா சொல்லுங்கள்? அவர் ரொம்ப நாள் மினிஸ்டராக இருந்தார். இருந்தாலும் அவர்லாம் ஒரு இன்டலெக்சுவல் அந்த டைப்பு இறங்கி வேலை செய்கிறதுக்கு இன்றைக்கி திமுக கால் வேணும். அதுக்கு செந்தில் பாலாஜி தான். மாநாடு அப்போ அடுத்து நடந்தால் நான் பண்ணுறேங்கன்ட்டாராம். இப்போவே மாநாடுன்னு அடுத்து ஏதாவது போடுங்க, கொங்குல நான் நடத்துகிற மாநாடு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன்ட்டாராம். இதை விட வேறு தலைமைக்கு என்ன வேணும்? அப்போ அவர் ரொம்ப நம்புகிறாங்க. லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் அதுதானே. நீலகிரிக்கு பொறுப்பு அமைச்சர் யாரும் இல்லை. ஏற்கனவே இருந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்து கொறடா கொடுத்துட்டாங்க. அப்போ இவரையும் நீலகிரிக்கு போட்டுருவோம். கொங்கு மண்டலம், அதாவது கோயம்புத்தூர், கரூர், நீலகிரி மூணையும் கொடுத்துருவோம். இப்போ என்ன நடுவில் இது வருதுன்னா, அங்கே சீனியராக இருக்கக்கூடிய ராஜா அவர்கள், ராஜா அவர்களும் உங்களுக்கு தெரியும் திமுகவோட நெருக்கம் தான். ஆனால் ராஜா செலவு பண்ணுவாரா, செந்தில் பாலாஜி செலவு பண்ணுவாரா? செந்தில் பாலாஜி மாதிரி ராஜாவால் செலவு பண்ண முடியாது. அதனால் அவர் அநேகமாக ஒத்துக்குவாருன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் ரூட் கிளியர் ஆகிடுச்சு. விரைவில் அந்த பகுதிக்கும் நம்ம செந்தில் பாலாஜி போவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, திமுகவில் ஒரு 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 பேசும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியுது. பார்க்கும்போது கொங்கு அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் போனஸ் கொடுப்பார் செந்தில் பாலாஜியே, காசு நிறையா கொடுப்பார் பொழுது. இந்த தடவை அது கிடைக்கும் அப்படின்ட்டு எல்லாம் ரொம்ப அவ்வளோ எதிர்பார்க்குறாங்க. அப்படி இல்லாட்டினா கூட இனிமேல் வந்து இந்த போஸ்ட் விட்றது, விழா நடத்துறது எதுவும் ஒரு பரபரப்பாக பணம் புழங்கிட்டு இருக்கும்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்னைக்கு திமுகவுடைய அடிமட்டத்தில் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம், செந்தில் பாலாஜி நல்லவரோ யாரோ நல்லவரோ கெட்டவரோ, கீழே இருக்கவங்களுக்கு பணம் போனால் உண்மையிலே நமக்கு மகிழ்ச்சி தான். யாருக்கு போனாலும் சரி, சாதாரண மக்களுக்கு பணம் போனால் நம்ம நிறையா சம்பாதிக்கிறாங்களே கொடுக்கட்டும். திமுக அதிமுக எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்கிறோம், கொடுக்கட்டும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்தபோது இருந்த ஆர்ப்பாட்டம் இப்போ இல்லை, ரொம்ப தெளிவாயிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா அது பிரச்சனை உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குதுங்கிறது அவருக்கும் தெரியுது. இன்னும் குறிப்பாக ஏற்கனவே மேல்முறையீடு போயிருக்காங்கல்ல, அவங்க அடுத்த மனுவை போடக்கூடும். அது ஒரு வேலை வேகமாக நடந்துக்கிட்டு. அதாவது என்னென்னா, bjp யிலேருந்து அந்த ஏற்கனவே அந்த செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு போட்டாங்க, அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கிளப்பிட்டுன்னு நிறைய பேர் போடுங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆளுநர் அவர் ஒரு மூவ் பண்ணிகிட்டு இருக்கார். இந்த செந்தில் பாலாஜியை மறுபடியும் உள்ளே தூக்கி வைக்கிறதுக்கான வேலைகள் அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வெளியிலேயே போடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத முகுல் ரோஹித் ஐடியாவும் கொடுத்துட்ருக்காரு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா கண்களும் செந்தில் பாலாஜி தான், ஆர்ப்பாட்டமே இல்லாமல் கலக்கி கொண்டிருக்கிறாருன்னு தான் சொல்லணும் திமுக வட்டாரத்தில். மற்றபடி பொதுமக்கள்கிட்ட முக சுளிக்க வைக்கிற மாதிரி இது இப்போதைக்கு எதுவும் பண்ணல. இந்த டெண்டர் விடப்படாத பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு இந்த டாஸ்மார்க்கில் பத்து ரூபா வாங்குறதை நிறுத்திட்டு, அதேமாதிரி நம்ம வெயில் காலத்தில் கரண்ட்லாம் ஒழுங்காக கொடுத்து கரண்ட் விலை ஏற்றாமல் இருந்தாலே செந்தில் பாலாஜி மக்களுடைய அபிமானத்தை பெறுவார். யார் வந்தால் நாங்கள் மக்களுக்கு அதுதானே தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.